ஆடுகள் இருக்கிறவன் ஆடுகள் இருக்கிறதுனால பேசுகிறது இல்லை. ஆடுகள் இல்லாதவன் ஆடுகள் இல்லை, அதனால நான் விசுவாசிகள் அவ்வளோ இல்லை, அதனால் நான் பேசுகிறது இல்லை. இருக்கிற ஒரு விசுவாசினுடைய வாழ்க்கை உட்கார்ந்து பேசி பார்த்தா தெரியும் அது எங்கெங்கெல்லாம் போய் சிக்கி இருக்கிறது, என்னென்னலாம் செய்திருக்கிறது. கள்ளமாக குற்றமாக குறையாக சொல்லவில்லை. அவர்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தாவினுடைய வெளிச்சம் எங்கெல்லாம் தேவைப்படுகிறது, எங்கெல்லாம் இருளை சிக்கியிருக்கிறார்கள். தசுவாங் கொடுக்கலாம், காணிக்கை செலுத்தலாம், தோல் கொடுக்கலாம், ஊழியத்தில் வேலை செய்யலாம், ஞானத்தை எடுத்து ஆவிக்குரிய சபையில் அங்கத்தினராக கூட இருக்கலாம். ஆனால் சில இடங்களிலே விசுவாசி கட்டப்பட்டிருக்கிறதை மேய்ப்பன் ஒருவன் மட்டும்தான் அறிய முடியும். ஆவியில் நிதானிக்கிறவன் தான் இதை செய்ய முடியும். வேதம் தூக்கி பிரசங்கிக்கிற அனைத்தும் ஊழியக்காரன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. நிறைய விருந்தாளி பிரசங்கிமார்கள்லாம் வருகிறாங்க. வார வாரம் ஒரு விருந்தாளி பிரசங்கிமாரை வைத்து சபை நடத்துகிற சபைகளும் பூலோகத்தில் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்கு செழிப்பு என்பது இருக்காது. தகப்பன் வீட்டில்